டெங்கு மலேரியா காய்ச்சல் வராமல் தடுப்பதற்கு தாம் வசிக்கும் இடங்களை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என டாக்டர் அமீர்ஜஹான் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் ஏஜே மருத்துவமனை அரங்கில் செய்தியாளரை சந்தித்த வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர்கள் நல சங்கத்தின் தலைவர் டாக்டர் அமீர்ஜஹான் கூறியதாவது: வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மலேரியா, டெங்கு காய்ச்சல் நோய்கள் பரவாமல் இருக்க தாம் வசிக்கும் இடங்களை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என கூறினார். மேலும் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருவதாகவும் மருத்துவத்துறையில் உலக அளவில் தமிழ்நாடு சிறந்து விளங்குவதாகவும் கூறினார். பொதுமக்களாகிய நாம் அனைவரும் தாம் வசிக்கும் இடங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் தூய்மையான குடிநீரை அருந்த வேண்டும். இவை அனைத்தும் கடைபிடித்தால் மட்டுமே போதும், எந்த நோயும் நொடியும் வராது என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் அனைவரையும் நாம் இப்பொழுது சந்தித்து கொண்டிருப்பது மழைக்காலம். வடகிழக்கு பருவமழை தமிழகத்திற்கு மூன்று மாத காலத்திற்கு மழையை மட்டும் தருவதில்லை, புயலையும் தருகிறது. அத்தனைக்கும் மத்தியிலே மழைக்கால நோய்கள் என்று ஏழை மக்களையும் அனைத்து மக்களையும் வாட்டிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே நம்மளுடைய டாக்டர்களும் செவிலியர்களும் தமிழக அரசும் அதற்குரிய முனைப்புடன் மக்களை காப்பது எப்படி என்று அவர்களுக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றது. என்னை பொறுத்த மட்டிலும் மருத்துவத்துறையிலே அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்து கொண்டிருக்கின்ற மருத்துவ படிப்பை முடித்த டாக்டர்கள் சங்கத்தின் தலைவராகிய டாக்டர் அமீர்ஜான் ஆகிய நான் பொதுமக்களுக்கு சில கருத்துக்களை விரிவாக சுருக்கமாக எடுத்துரைக்க விரும்புகின்றேன். ஆங்கிலத்திலே கூறுவார்கள், health education is the fifty percent of the treatment. வருமுன் காப்பது மட்டுமல்ல, அதை தடுப்பது எப்படி என்பதை தெரிந்து கொண்டாலே அதற்கு நோய்களுக்கு பாதி வைத்தியம். மழை காலத்திலே அனைவருக்கும் தெரிந்தது கொசுக்களினால் பரவுகின்ற வியாதிகள். உலகம் முழுவதும் தெரிந்த மலேரியா நோயாக இருந்தாலும் சரி, டிங்கு நோயாக இருந்தாலும் சரி, அனைத்து காய்ச்சல், சாதாரண ஜலதோஷம், புழு காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் அனைத்துமே முதற்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புவது கொசுக்களிலிருந்து குழந்தைகளையும் பெரியவர்களையும் காப்பதற்கு கொசு வலை, அதற்கு பயன்படுத்துகின்ற அனைத்து முறைகளையும் நீங்கள் வீட்டிலே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அது உடலுக்கு உடலுக்கு ஒவ்வா ஒவ்வாமை தராத வகையில் இருந்தால் அவற்றை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கொசு வலை என்பது அனைவருக்குமே பொருத்தக்கூடிய ஒன்று. நீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதில் நல்ல தண்ணீரில் வளரக்கூடிய கொசுக்களும் இருக்கிறது, மாசுபட்ட தண்ணீரில் வளரக்கூடிய கொசுக்களும் இருக்கிறது. எந்த வகை கொசுக்களினால் வந்தாலும் சரி, இப்பொழுது உள்ள நவீன வைத்திய முறைகளில் இரண்டு நாட்களுக்கு அதற்குரிய உணவு முறைகளையும் மருந்துகளையும் டாக்டர்களிடம் சென்று சாதாரண காய்ச்சலுக்கு என்ன மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதனை அவர்கள் கொடுப்பார்கள். ஒரு ஆன்டிபயாட்டிக் அல்லது காய்ச்சல் மாத்திரை இதெல்லாம் அவர்கள் கொடுப்பார்கள். அதற்கு மூன்று நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் அது டிங்குவா, மலேரியாவா, லெப்டோஸ்பைரசிஸா என்று பல வகையான காய்ச்சல்கள் இருக்கின்றது. ஃப்ளூ காய்ச்சலா என்று பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முதியவர்களுக்கு, ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கு இணை நோய், சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு மற்ற பல்வேறு நோய் இருப்பவர்கள் அந்த ஃப்ளூ வேக்சின் கடைகளிலே கிடைக்கும். அதை நீங்கள் முதலிலே எடுத்துக்கொண்டால் நோய் தடுப்பாற்றலை அது பாதி தடுத்து விடுகின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களை சுற்றி ஏற்படுகின்ற சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எப்படி டெல்லியிலே பத்திரிகை படித்தவர்களுக்கு தெரியும், காற்று மாசு முன்னூறு நானூறை தாண்டி கொண்டிருக்கிறது. மூச்சு இழுத்து விட்டாலே போதும், அங்கே காற்று மாசுவே ஒரு நுரையீரலை பாதித்து அவர்களுக்கு நோயை உண்டு கொண்டிருக்கிறது. அதை ஹிந்தியில் சொல்லுவாங்க பிமாரி ஸ்டேட், நோய்களை உருவாக்குகின்ற மாநிலம் என்று சில மாநிலங்களை வரைபடத்திலே போட்டு காமிப்பார்கள். ஆனால் காற்று மாசு எப்படி நம்மளுக்கு தெரியாமல் நம்ம உடலிலே நுழைந்து நோய்களை உண்டு பண்ணுகின்றதோ, அதே போன்று கடிக்கின்ற கொசு எந்த கொசுவாக இருந்தாலும் அந்த கிருமியை நம்மளுடைய உடல் இரத்தத்திலே செலுத்தி அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இதில் இருந்து விடுபடுவதற்கு முதற்கண் நீங்கள் புழு தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுங்கள். அந்த தடுப்பூசி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. டாக்டரிடம் சென்று இரத்த பரிசோதனை எடுத்துக்கொள்ளுங்கள். எக்ஸ்ரே செஸ்ட் என்கின்ற இது எல்லாம் இப்பொழுது அரசாங்க மருத்துவமனையில் இலவசமாகவே கிடைக்கின்றது. அரசாங்க மருத்துவமனையிலே வெளியிலே கிடைக்கக்கூடிய அந்த செலவினை காட்டிலும் பத்தில் ஒரு பங்கு செலவில் கூட இப்பொழுது கிடைக்கின்றது.
புற்றுநோயே வெளியே ஒரு பரிசோதனை ஒரு லட்சம் ரூபாய் என்றால் அரசாங்க மருத்துவமனையிலே கண்டுபிடிப்பதற்கு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவழித்தால் போதும் என்று நான் பத்திரிகைகளை படித்தேன். உண்மையிலேயே தமிழக அரசை நான் பாராட்டுகின்றேன். ஏனென்றால் கலாம் அவர்கள், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் கூறியது போன்று எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அது கடைக்கோடி அந்த குடிமக்களுக்கும் சென்றடைய வேண்டும். அஃபோர்டபிலிட்டி என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள், குறைந்த செலவிலே. எனவே ஒரு பக்கம் உங்களுடைய சுற்றுப்புற சூழல், மறுபக்கம் மருத்துவ ரீதியான முயற்சி, அதற்கு அடுத்தாற் போன்று மனதை தைரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். குடிக்கின்ற நீரிலிருந்து அனைத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். குடிநீரை கூட நீங்கள் கொதிக்க வைத்து சாப்பிட்டு பழகிக்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அந்த காலத்திலே சொல்வார்கள் கிராமங்களிலே, நான் சொல்வது ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக வீடுகளிலே இருக்கின்ற பாட்டிமார்கள் சொல்வார்கள், உடனே சுக்கு காப்பி போட்டு குடிச்சிரு அப்படி என்று சொல்வார்கள். சுக்குமல்லி காப்பி என்று அதற்கு பேர். சென்னையிலே மெரினா பீச்சிலே அந்த காலத்தில் ஒரு ரூபாய்க்கு அது விற்கும். இப்போ என்ன விலைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த இஞ்சியும் சுக்கும் தொண்டையிலே ஏற்படுகின்ற அந்த கிருமிகளிலிருந்து ஒரு சுகாதார பாதுகாப்பு கொடுக்கிறது என்பதை உங்களுக்கு முன் வைக்க நான் விரும்புகின்றேன். நீங்கள் குடிக்கின்ற அந்த நீர், சாப்பிடுகின்ற அந்த தேநீர் காப்பி, உண்ணுகின்ற உணவு, அதோடு உங்களுடைய மனதிலே மன அழுத்தம் கூடாது. இத்தனையும் வைத்துக்கொண்டு தேவைப்பட்டால் ஒரு காய்ச்சல் அஞ்சு நாளைக்கு மேலே அது கூட இருந்தால் உடனே நீங்கள் இரத்த பரிசோதனை செய்து கொண்டால் அது டிங்குவா, லெப்டோஸ்பைரோசிஸா, அல்லது டைபாய்டா, அல்லது மலேரியாவா, அல்லது ஃப்ளூவா, அல்லது டிங்கா என்று அதை அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். இப்பொழுது கண்டுபிடிப்பதற்கு மிகவும் எளிது. இரத்த பரிசோதனை பண்ணி அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே பிசிஆர் டெஸ்ட், டிஎன்ஏ டெஸ்ட், அது உடனே என்ன கிருமி, என்ன வைரஸ், என்ன பாக்டீரியாண்டு எப்படி நம்ம உடம்புக்கு நம்ம டிஎன்ஏ பரிசோதனை பண்றோமோ, எப்படி நம்முடைய இவருடைய குழந்தையா, இந்த குழந்தையின் தகப்பனார் தாயார் என்பது யார் என்பதை இன்றைய டிஎன்ஏ பரிசோதனை, ஜீன் பரிசோதனை எப்படி சொல்கிறதோ அதே பரிசோதனை கிருமிகளுக்கு. இது டிங்கு வைரஸா அல்லது மலேரியா காய்ச்சலா அல்லது டிபி காய்ச்சலா, கிருமியை அத்துப்படியாக சொல்வதற்கு நவீன பரிசோதனைகள் வந்துவிட்டது. வெளியிலே அதற்கு செலவாகும். அரசாங்க மருத்துவமனையிலே குறைந்த செலவிலே பண்ணலாம். எனவே எந்த முறை காய்ச்சலாக இருந்தாலும் பரிசோதனைகளும் ரெடியாக இருக்கின்றது, மருந்துகளும் தயாராக இருக்கின்றது. நீங்கள் ஒன்று பிரைவேட்டில் உள்ள டாக்டர்களை அணுகலாம் அல்லது அரசாங்க மருத்துவமனைகளை அணுகலாம். ஆனால் நவீன மருத்துவம் உங்களுக்கு நல்ல ஒரு வைத்திய முறையை சொல்வதற்கு ரெடியாக இருக்கின்றது. கவலை கொள்ளாதீர்கள். எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய அன்றாட செயல்முறைகள், அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்களை சுற்றி கொசு வலையை பயன்படுத்தி தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொண்டு முறையான பரிசோதனைகள் செய்து முறையான உணவு செய்தால் நிச்சயமாக எந்த காய்ச்சலாக இருந்தாலும் சரி, நேற்று உருவான காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இன்று உருவாகின்ற காய்ச்சலாக இருந்தாலும் சரி, நாளைய காய்ச்சலாக இருந்தாலும் சரி, நவீன மருத்துவமும் பேராசிரியரும் வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். கவலையை விடுங்கள். எந்த காலமாக இருந்தாலும் சரி, கோடையிலும் பனிகாலத்திலும் மழை காலத்திலும் மருத்துவர்கள் வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். குறைந்த செலவிலே கிடைப்பதற்கு அரசாங்க மருத்துவமனையும் மற்ற டாக்டர்களையும் நீங்கள் அணுகிக் கொள்ளுங்கள். ஆனால் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடாதீர்கள். முற்றிய பிறகு காப்பாற்றுவது மிக கஷ்டமான ஒன்று. ஆரம்பத்திலேயே களைகளை விவசாய நிலத்திலிருந்து பிடுங்கி எறிவது போல் நீங்கள் முறையாக அதை செய்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாக அமையும். கவலைப்படாதீர்கள். எந்த காய்ச்சலுக்கும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நவீன மருத்துவம் உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கின்றது. கிராமமாக இருந்தாலும் சரி, அல்லது அது டவுனாக இருக்கக்கூடிய நகரமாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் உங்கள் கையிலே தொலைபேசியும் அலைபேசியும் இருக்கின்றது. எளிதாக உங்களுடைய பிளட் ரிப்போர்ட் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. அத்தனைக்கும் மருந்துகள் இருக்கின்றது. கவலையை விடுங்கள். எக்காலத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆரோக்கியமாக வாழ முடியும் என்ற ஒரு கோரிக்கையை உங்களுக்கு வைத்து, ஆலோசனையை வைத்து, அனைவருக்கும் நல்லதொரு வாழ்க்கை, ஆரோக்கிய வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டி விடைபெறுகிறேன்.